மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் மாணவ செல்வங்களே, எல்லாரும் படிக்கிறது ரெடியாக இருக்கீங்களா? ஓகே, படிப்போம். என்ன உங்களுக்கு நிறைய புத்தி சொல்லியிருக்கிறேன், அதை கேட்டு நடந்து கொள்ள வேண்டும். நாங்கள் படிப்புக்கு வருவோம், நேரடியாக வருவோம். என்ன அப்போ நேற்று நாங்கள் அமெரிக்க சுதந்திர போரை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அது முடிவு பெறும். என்ன அப்போ நேற்று நான் சொன்னேன்னா அமெரிக்க சுதந்திர போர் உருவாவதற்கான காரணங்கள் என்னென்று பார்த்து கொண்டிருந்தோம் நாங்கள். என்ன அதில் 1763ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட வர்த்தக கொள்கைகளும் பொருளாதார நடவடிக்கைகளும் தாய்நாட்டுக்கு சாதகமான, தாய்நாடு இது பிரித்தானியா, பிரித்தானியாவுக்கு சாதகமாக மேற்கொள்ளப்பட்ட வர்த்தக கொள்கைகள் என்று பார்த்து நாங்கள். அதன்படி என்ன ஏற்பட்டது? 7 ஆண்டு போர் இடம்பெற்றது பிரான்ஸோடு. இவர்களை குடியேற்றவாசிகளை பாதுகாப்பதற்காக அமெரிக்காவில் பிரான்சோடு பிரித்தானிய 7 ஆண்டு போரில் ஈடுபட்ட என்றும், அதனால் அதிக செலவு ஏற்பட்ட என்றும், அந்த செலவை குடியேற்றங்கள் தான் கட்ட வேண்டும் என்றால் கடன் ஏற்பட்டு விட்டது. அந்த போரினால பிரித்தானியாவுக்கு கடன் ஏற்பட்டு விட்டது. எனவே அந்த கடனையும் அதற்கான வட்டியின் ஒரு பகுதியையும் இந்த குடியேற்றவாசிகள் தான் செலுத்த வேண்டும் என்று நிபந்தனை விதிக்கப்பட்டது. பாருங்க, அந்த சுமை என்ன குடியேற்றவாசிகளுக்கு. ரெண்டாவது என்ன செய்யப்பட்டது? இந்த வருமானத்தை முறையாக அறவிட வேண்டும் என்று சொல்லி சுங்கவரியை முறையாக பெறுவதற்கு என பிரித்தானிய படைகள் கொண்டு வந்து இறக்கப்பட்டனர். மக்களை வருத்தி அவர்களை பயப்படுத்தி அவர்களுக்கு என்ன அட்டூழியங்கள் செய்து அவற்றிலிருந்து வரியை பெற்றுக்கொள்வது. மூன்றாவது என்ன, புதிய வரிகள் அறவிடப்பட்டது என்று சொன்னான். என்ன, நாணய சட்டம், முத்திரை வரி சட்டம், கரும்பு அல்லது சீனி சட்டம் என்று புதிய வரிகள் அறவிடப்பட்டன. என அதையும் உங்களுக்கு நான் விளக்கி சொல்லியிருக்கிறேன். அப்போ இவையெல்லாம் யாரால் புறப்பட்டன? இந்த படை வீரர்களால். படை வீரர்களை கொண்டு அதிகமாக இறக்கு இங்கே இப்போ குடியேற்றத்துக்குள்ளே இறக்கி அவர்களுடைய அட்டாசத்தின்படி மக்களிடம், வர்த்தகரிடமிருந்தும் பொதுமக்களிடமிருந்தும் வர்த்தகரிடமிருந்தும் உற்பத்தியாளர்களிடமிருந்தும் புறப்பட்டது. முத்திரை வரி கூட எல்லா ஆவணங்களையும் முத்திரை ஒட்ட வேண்டும், முத்திரையை பணம் கொடுத்து தான் வாங்க வேண்டும். என்ன அப்போ எல்லாத்துக்கும் முத்திரை ஒட்ட வேண்டும்னா மக்கள் பணம் கொடுத்து முத்திரையை வாங்க வேண்டும்.
அதுவும் ஒரு வரிச்சுமையாக இருந்தது. கூடுதலாக அது பொதுமக்களை விட அச்சிடுவோர், வக்கீல்கள் என மற்ற சட்டத்தரணிகள் போன்றோருக்கு நிறைந்த அளவு வரிச்சுமையாக காணப்பட்டது. வர்த்தகர்களுக்கும் இந்த முத்திரை வரி எடுக்கப்பட்டது. அப்போ இதனால மக்களுக்கும், அதாவது குடியேற்றவாசிகளுக்கும், மற்றது வக்கீல், சட்டத்தரணிகள், வர்த்தக செய்வோர், அச்சிடுவோர் போன்றோரெல்லாம் சேர்ந்து எதிர்ப்பை வெளியிட வேண்டியிருந்தது. என்ன அப்ப பல்வேறு வகையாக இவர்கள் எதிர்ப்புகளை மேற்கொண்டனர். என்ன செய்தனர்? பிரித்தானிய பொருட்கள் எங்களுக்கு வேண்டாம், பிரித்தானிய பொருட்களை பயிர் வெளிக்கிட்டனர், எங்களுக்கு பிரித்தானிய பொருட்கள் வேண்டாம். மற்ற என்ன சொன்னனர்? பிரதிநிதித்துவம் இன்றியில் வரியும் இல்லை. அதாவது பிரித்தானிய அரசு மரபுப்படி பிரித்தானிய பாராளுமன்றத்தின் மூலம்தான் வரி விதிக்கப்படுது. அப்படியானால் அந்த வரி விதிப்பவர் யார்? மக்களிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் எல்லாம் கூடுகின்ற ஒரு இடம்தான் பாராளுமன்றம். அந்த பாராளுமன்றத்தில் என்னென்ன வரி விதிக்கப்பட வேண்டும், எப்படி விதிக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் சட்டங்கள் இயற்றப்படும். யாரால? இந்த பிரதிநிதிகள், மக்களுடைய பிரதிநிதிகளால. அப்ப இங்க பிரித்தானிய பாராளுமன்றத்தில் இவ்வாறான வரி விதிக்கப்பட்டது. ஆனால் குடியேற்றவாசிகளின் எந்த ஒரு பிரதிநிதியும் பிரித்தானிய பாராளுமன்றத்தில் இருக்கவில்லை. எனவே இந்த குடியேற்றவாசிகள் என்ன சொன்னார்கள்? பிரதிநிதித்துவமின்றியில் வரியும் இல்லை. அதாவது நாங்கள் இந்த உங்களுடைய பாராளுமன்றத்தில் எங்களுடைய யாரும் பிரதிநிதித்துவம் வைக்காதபடியினால நாங்கள் வரி விதிக்க மாட்டோம், பிரதிநிதித்துவமின்றியில் வரியும் இல்லை என்று கோஷங்களை எழுப்பிக் கொண்டு நாங்கள் வரி கட்ட மாட்டோம் என்று மக்கள் எல்லோரும் கிளர்ச்சி செய்தார்கள். மக்களோடு சேர்ந்து, பொதுமக்களோடு சேர்ந்து வர்த்தகர்கள், சட்டத்தரணிகள் மற்றும் அச்சிடுவோர் போன்றோரெல்லாம் தங்களுக்கு முத்திரை வரி சட்டம், நாணய வரி சட்டம், சீனி சட்டம் என்பன தங்களை சுமையாக உள்ளது, தங்களை அது அடிமைப்படுத்துகின்றது. அதை அந்த வரியினை வசூலிப்பதற்கு பிரித்தானிய படைகள் முறையற்ற ரீதியில், அநியாய ரீதியில் நடந்து கொள்கின்றார்கள் என்று மக்கள் எல்லோரும் இந்த படை வீரர்களோடு போரிட வேண்டிய நிலை ஏற்பட்டது. எனவே இந்த போராட்டத்தின் மூலம் பொஸ்டன் துறைமுகத்தில் 5 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர் பிரித்தானிய படைகளால். இது மக்களிடையே, குடியேற்றவாசிகளிடையே அச்சத்தை ஏற்படுத்தியது, பயத்தை ஏற்படுத்தியது. அதே நேரத்தில் நாங்கள் எல்லா குடியேற்றங்களும் ஒன்று சேர்ந்து எங்களுக்கு சுதந்திரம் வேண்டும், நாங்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும், பிரித்தானியருக்கு நாங்கள் அடிமைகள் அல்ல, என்று கோஷம் எழுப்பி அவர்கள் போராட்டங்களை மேற்கொண்டனர். இதே நேரத்தில் இது 1763ஆம் ஆண்டு. இதே நேரத்தில் இந்த பொஸ்டன் துறைமுகத்தில் 5 பேர் சுட்டுக் கொண்ட போதும் பிரித்தானிய அரசு என்ன செய்கின்ற 1763ஆம் ஆண்டு இவ்வளவு பிரச்சனையும் நடந்து கொண்டிருக்கின்ற போதும் இறக்குமதி வரி சட்டத்தையும் அமுல்படுத்துகின்றது. கண்ணாடி, தேயிலை, கடுதாசி போன்றவற்றிற்கு இறக்குமதி செய்வதாக இருந்தால் எங்கிருந்து இறக்குமதி செய்யப்பெறும்? பிரித்தானியாவிலிருந்து அந்த பொருட்கள் வரும். இந்த குடியேற்றங்களுக்கு கண்ணாடி, தேயிலை, என்ன கடுதாசு. அப்ப அங்கிருந்து இறக்குமதி செய்வதால் அதுக்கு நீங்க வரி கட்ட வேண்டும். இவ்வளவு காலம் இறக்குமதி ஏற்றுமதி செய்கிற பொருட்களுக்கு தான் வரி செலுத்தினார்கள். இறக்குமதி பொருட்களுக்கும் வரி செலுத்தப்பட்ட போதும் சில பொருட்களுக்கு வரி எடுக்கப்படவில்லை. ஆனால் இப்பொழுது என்ன செய்கிறார்கள்? இறக்குமதி வரி சட்டம் என்ற ரீதியில இந்த கண்ணாடி, தேயிலை, கடுதாசி போன்றவை கட்டாயமாக வரி செலுத்தினால்தான் உள்நாட்டுக்குள்ள குடியேற்றங்களுக்குள்ள இறக்குமதி செய்யப்படும் ஒரு சட்டத்தையும் கொண்டு வந்தது. இதனால பொதுமக்களும் வர்த்தகர்களும் வெகுவாக பாதிக்கப்பட்டனர். எனவே மக்கள் குடியேற்றவாசிகள் எல்லாம் பிரித்தானிய அரசுக்கு எதிராக கிளர்ச்சிகளை மேற்கொண்டனர். இதே நேரத்தில் பொஸ்டன் துறைமுகத்தில் மக்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதுனால மேலும் கிளர்ச்சிகள் அதிகரித்தன. அதன் வழியாக பிரித்தானியாவுக்கு எதிராக மக்கள் கிளர்ச்சி செய்ததோடு பிரித்தானிய பொருட்களையும் பகிஷ்கரித்தன. பொருட்களை வாங்குவதற்கும் முடியாதுன்னு சொன்ன எங்களுக்கு இந்த பிரித்தானிய பொருட்கள் வேண்டாம் என்று பகிஷ்கரித்தனர். எனவே பிரித்தானிய அரசு பார்த்தது என்னன்னு சொன்னால், வருமானத்தை விட நட்டம்தான் அதிகமாக கொண்டு போகின்றது என்றால் மக்கள் எல்லாரும் பொருட்களை வாங்காது பரிசரிக்கின்றனர். எனவே விற்றால்தான் லாபம் கிடைக்கும், அது விற்க முடியவில்லை. அப்ப வருமானத்தை விட நட்டமே அதிகமாக உள்ளது இருக்கிறது என்பதை உணர்ந்த பிரித்தானிய அரசு என்ன செய்தது? தேயிலை வரி நீங்களாக ஏனைய வரிகள் எல்லாவற்றையும் ரத்து செய்தது. 1770ஆம் ஆண்டளவில் ரத்து செய்தது. என்றாலும் மக்கள் தங்களுடைய கிளர்ச்சிகளை கைவிடவில்லை. இந்த ஏன் தேயிலையை மட்டும் வைத்துக்கொண்டு ஏனைய பொருட்களுக்குரிய வரியை ரத்து செய்தது என்று சொன்னால், அதாவது தேயிலையை மட்டும், தேயிலைக்கான வரியை ரத்து செய்யலை ஏன் என்று சொன்னால், தான் தொடர்ந்தும் இந்த குடியேற்றவாசிகளுடைய அதிபதி என்பதை காட்டுவதற்காக.
என்று கூறப்படுகின்றது. தேயிலைக்கு மட்டும் வரியை நீக்காத இருந்தது பிரித்தானியதான் குடியேற்றவாசிகளின் அதிகாரி. குடியேற்றவாசிகள் பிரித்தானியாவுக்கு கீழே தான் தொடர்ந்தும் இருக்கிறார்கள் என்பதை நிரூபித்து காட்டுவதற்கே இந்த தேயிலை வரியை மட்டும் வைத்திருந்தது. விளங்குதா பிள்ளைகள்? அதுக்கு பிறகு 1773ஆம் ஆண்டு இந்த பிரித்தானிய அரசு சும்மா இருக்கவில்லை. மீண்டும் மீண்டும் மக்களிடத்தை புதிய வரிகளை எல்லாம் அறிமுகம் செய்து மக்களை வருத்தியது. வருத்தி வரியை வாங்க எத்தனித்தது. இப்படி இருக்கும்போது பிள்ளைகள் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இப்படி இருக்கும்போது 1773ஆம் ஆண்டு மீண்டும் ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டது என்னன்னு சொன்னால், இந்த தேயிலையை இறக்குமதி செய்வதை கன நிறுவனங்கள் தேயிலையை பிரித்தானியாவுடன் வாங்கி இறக்குமதி செய்துதான் விற்பனை செய்தன இந்த குடியேற்றங்களுக்குள்ள. இப்பொழுது பிரித்தானிய அரசு என்ன செய்கின்றது? இன்னும் அடாவடித்தனங்களை மேற்கொள்கிறது. என்னென்று சொன்னால், இந்த பல்வேறு தேயிலையை வாங்குகின்ற கம்பெனிகளுக்கு தேயிலையை வழங்காமல் ஒரே ஒரு கம்பெனிக்கு மட்டும் தேயிலை வழங்கும் உரிமையை கொடுத்தது. இதனால் குடியேற்றங்களில் இருந்த ஏனைய இந்த தேயிலையை வாங்குகின்ற நிறுவனங்கள் எல்லாம் நன்கு பாதிக்கப்பட்டன. எனவே எல்லா இந்த தேயிலை வாங்குகின்ற நிறுவனங்கள் எல்லாம் கோபமடைந்தன. ஏற்கனவே பொதுமக்கள், வர்த்தகர்கள், அடுத்த சட்டத்தரணிகள், அச்சிடுவோர் போன்றோரெல்லாம் இவருடைய பிரித்தானியாவுடைய இந்த வர்த்தக முறையற்ற நடவடிக்கைகள் மூலம் கோபமடைந்திருக்கிறார்கள், கிளர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இப்பொழுது வர்த்தகம் செய்கின்ற நிறுவனங்கள், கம்பெனிகளும் கிளர்ச்சியை மேற்கொள்ள ஆரம்பித்தன. ஏனென்று சொன்னால், பல்வேறு நிறுவனங்களுக்கு இருந்த இந்த தேயிலைக்கான கொள்வனவு செய்கின்ற உரிமை ரத்து செய்யப்பட்டது. எனவே தேயிலையை வாங்குகின்ற கம்பெனிகளும் சேர்ந்து கிளர்ச்சிகளில் ஆரம்பித்தன. இதன் உச்சக்கட்டமாக 1773ஆம் ஆண்டு பொஸ்டன் துறைமுகத்தில் தேயிலையை ஏற்றி வந்த கப்பல்கள் தரித்து நின்ற போது அதற்குள்ள மாறுபடும் போட்டுக்கொண்டு இந்த குடியேற்றவாசிகள் நுழைந்து விட்டார்கள். நுழைந்து அங்கிருந்த தேயிலை பெட்டிகள் எல்லாம் கடலில் தூக்கி எறிந்தார்கள். ஏறக்குறைய 342 தேயிலை பெட்டிகளை கடலில் வீசியதாக கூறப்படுகின்றது. பெரிய போராட்டங்களையும் மேற்கொண்டார்கள். அது பொஸ்டன் தேயிலை கிளர்ச்சி எனப்படுகின்றது, அல்லது பொஸ்டோன் தேயிலை விருந்து என்றும் அது சொல்லப்படும். விளங்குதா? அப்ப என்ன செய்தார்கள்? மாறுபடம் போட்டு கொண்டு போய் இறக்குமதி செய்ய இருந்த தேயிலை பெட்டிகள் எல்லாம் கடலிலே தூக்கி வீசி எறிந்தார்கள். இது ஒரு பெரிய பிரித்தானியாவுக்கு எதிரான பெரியதொரு கிளர்ச்சியாக பிரித்தானியா கருதியது. எனவே மக்களை சுட்டு கொன்று அடித்து உதைத்து இது மட்டுமல்லாமல் பொஸ்டன் துறைமுகத்தை மூடியும் விட்டது. எனவே தேயிலை மட்டுமின்றி ஏனைய பொருட்களும் இறக்குமதி செய்ய முடியாத நிலையை பிரித்தானியா ஆக்கியது. இதனால் மக்கள் மேலும் மேலும் கொதித்தெழுந்தார்கள், கிளர்ச்சிகளை மேற்கொண்டார்கள். என நாங்கள் பிரித்தானியாவை பகிஷ்கரிக்கின்றோம், பிரித்தானியாவுக்கு நாங்கள் எந்த வகையிலும் அடிமைகள் அல்ல, நாங்கள் சுதந்திர புருஷர்கள், நாங்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காக 1774ஆம் ஆண்டு பிடடெல்பியா என்ற நகரில் பெரிய மகாநாடு ஒன்றை இந்த குடியேற்றங்கள் கூட்டின. 12 குடியேற்றங்களை ஒன்று சேர்ந்து இந்த பிடடெல்பியா மகாநாடை ஒன்றை கூட்டினர். அதில் என்ன எடுக்கப்பட்ட முடிவு என்ன? பிரித்தானியா எங்களுக்கு எந்த விதத்திலும் அதிபதி அல்ல, பிரித்தானியா எந்த விதத்திலும் எங்களுக்கு அதிபதி அல்ல, எனவே நாங்கள் வரி கட்ட மாட்டோம். பிரித்தானியாவுக்கு நாங்கள், பிரித்தானியா எங்களுக்கு எந்த வகையிலும் அதிபதியும் அல்ல, பிரித்தானியாவுக்கு நாங்கள் வரி கட்டப் போவதும் இல்லை. நாங்கள் ஒரு சுதந்திர குடியேற்றங்களாக தங்களை கருதினார்கள். மேலும் தேவை ஏற்படும் போது நாங்கள் ஆயுதமேந்தி போராடுவதற்கும் தயாராக உள்ளோம். தேவை ஏற்படும் போது நாங்கள் ஆயுதமேந்தி போராடுவதற்கும் தயாராக இருக்கின்றோம் என்று இந்த மகாநாட்டில் முடிவுகள் எடுக்கப்பட்டது. விளங்குதானே? இதன் அடிப்படையில் பிரித்தானிய அரசு இவர்கள் மீது போர் தொடுத்தது. 1775ஆம் ஆண்டு கில்சிங்டன் நகரில் இந்த பிரித்தானிய படைகளுக்கும் குடியேற்றவாசிகளுக்கும் இடையே பெரிய போர் இடம்பெற்றது. இந்த போரில் இரண்டு பகுதியினரும் மரணமடைந்தனர். ஆயுதமேந்தி இந்த மக்களும் குடியேற்றவாசிகளும் போரிடத் தொடங்கினார்கள். பிரித்தானிய படைகளுக்கும் இந்த அமெரிக்க குடியேற்றவாசிகளுக்கும் இடையில பெரிய போர் நடந்து ரெண்டு பக்கமும் மரணங்கள் ஏற்பட்டன. மீண்டும் பிலடெல்பியாவில் இரண்டாவது மகாநாடு கூட்டப்பட்டது. குடியேற்றவாசிகளினால 12 குடியேற்றங்களும் ஒன்று சேர்ந்து மீண்டும் ஒரு இரண்டாவது மகாநாட்டை பிலடெல்பியாவில் ஏற்படுத்தி, இந்த மகாநாட்டின் முடிவுகளின்படி இந்த வீரர்கள், குடியேற்றவாசிகளின் வீரர்கள் தேசிய வீரர்களாக தம்மை கருதி கொண்டு தேசிய வீரர்களாக தம்மை ஆக்கி கொண்டனர். ஆயுதமேந்தி தமது குடியேற்றங்களுக்காக எந்த ஒரு நாட்டுக்கும் எதிராக போராடவும் தங்களுடைய உரிமைகளை பாதுகாத்துக் கொள்வதற்கும் தாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்ற நிலையில தம்மை ஆக்கி கொண்டனர். ஆகவே தேசிய வீரர்களாக ஆக்கப்பட்டு அந்த படைக்கு ஜார்ஜ் வாஷிங்டன் என்பவர் தலைவராக நியமிக்கப்பட்டார். விளங்குதா பிள்ளைகள்? அடுத்ததாக தம்முடைய போருக்கு ஏனைய உரிமை போராட்டங்களுக்கும் உதவி ஏனைய நாட்டுகளிடமிருந்து உதவி வேண்டும். பிரித்தானியாவுக்கு எதிராக போராடுவதற்கும் தமது உரிமைகளை வென்றெடுப்பதற்கும் தமக்கு ஏனைய நாடுகளின் உதவி தேவை. அது பண உதவியாக இருக்கலாம், ஆயுத உதவியாக இருக்கலாம், ஆட்கள் உதவியாக இருக்கலாம். எனவே வெளிநாடுகளில் உதவியை பெற்றுக்கொள்வதற்காக ஒரு குழுவும் அமைக்கப்பட்டது. சரியா பிள்ளைகள்? அப்ப பிலடெல்பியா முதலாவது மகாநாட்டில் என்ன முடிவெடுக்கப்பட்டது? நாங்கள் பிரித்தானியா எங்களுக்கு எந்த விதத்திலும் அதிபதியும் இல்லை, பிரித்தானியா சட்டத்திட்டங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதும் இல்லை, பிரித்தானியாவுக்கு எந்த வகையிலும் நாங்கள் வரி செலுத்தவும் மாட்டோம். இது ஒன்று. ரெண்டாவது என்ன ஏற்பட்டது? எங்களுக்கு தேவை ஏற்படும் போது எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு நாங்கள் ஆயுதமேந்தி போராடவும் தயார் என்ற முடிவு எடுக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் போர் நடந்து மீண்டும் இரண்டாவது மகாநாடு பிலடெல்பியாவில் கூட்டப்பட்டது. அதில் எடுக்கப்பட்ட முடிவு எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு, எங்களோட உரிமைகளை வென்றெடுத்துக் கொள்வதற்கு, நாங்கள் சுதந்திர புருஷர்களாக வாழ்வதற்கு எங்களுடைய படை வீரர்களை தேசிய படை வீரர்களாக நாங்கள் ஆக்கிக் கொள்கின்றோம். இப்படைக்கு தலைவராக ஜார்ஜ் வாஷிங்டன் என்பவரை நியமிக்கின்றோம் என்ற முடிவு பிள்ளைகள் எடுக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் பிள்ளை அது மட்டுமின்றி இந்த போராட்டங்களை ஒழுங்கமைத்து போராடி வெற்றி காண்பதற்கு தேவையான பண உதவி, ஆயுத உதவிகள், ஆட்கள் உதவிகளை வெளிநாடுகளிலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்பட்ட போது அதற்கான ஒரு குழுவும் நியமிக்கப்பட்டது. சரியா? இந்த அடிப்படையில் 1776ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 4ஆம் தேதி சுதந்திர பிரகடனம் ஒன்று வெளியிடப்பட்டது. குடியேற்ற மக்களினால் 1776ஆம் ஆண்டு சுதந்திர பிரகடனம் ஒன்று வெளியிடப்பட்டது. அந்த பிரகடனத்திலே என்ன கூறப்பட்டது? இனி நாங்கள் பிரித்தானியருடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர்கள் அல்ல, நாங்கள் சுதந்திர நாடு. குடியேற்றங்களாம் ஒன்று சேர்ந்து ஐக்கிய அமெரிக்க சுதந்திர நாடு என்ற பிரகடனத்தை வெளியிட்டனர். இதனை ஏற்றுக்கொள்ளாத பிரித்தானியா மீண்டும் குடியேற்றவாசிகளோடு பெரிய போரில் ஈடுபட்டது. ரெண்டு பேருக்கும் இடையில, அமெரிக்க குடியேற்றவாசிகளுக்கும் வீரர்களுக்கும் பிரித்தானிய படைகளுக்கும் இடையில பயங்கர போர் மூண்டது. இதுல முதல் 2 வருடங்களும் பிரித்தானிய படை அமோக வெற்றி ஈட்டியது.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.